சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சரணமென்றடியில் வீழ்ந்து தாழ்ந்தெழும் அமரர்க்காக புறமிசை முறுவல் பூத்த புண்ணியக் கடலில் தோன்றி திறமொரு சிலம்பை மேவும் சிதம்பர கணேசந்தாளை கரமலர் குவித்து வாழ்த்தி கடையனேன் உய்ந்தவாறே. வரம் கொண்ட உமை முலைப்பால் மணங்கொண்ட செவ்வாயும் பரங்கொண்ட களிமையிலும் 12 கண்மலரும் சிரங்கொண்ட மறையிறைஞ்சும் சேவடியும் செந்தூரன் கரம் கொண்ட வேலும் எந்தன் கண்ணை விட்டு நீங்காவே. நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீலம் நிறைந்த மணிகண்டத்து ஈசன் அடியார் பெருமையினை எல்லா உயிரும் தொடையெடுத்து தேசமுய்ய திருத்தொண்டத் தொகை முன்பணித்த திருவாளன் வாசமலர் மென்கழல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவாம்.
திருச்சாழல் தில்லையில் அருளியது. பௌத்தர்கள் கேட்ட வினாக்களுக்கு விடையளிப்பதற்காக மாணிக்கவாசகர் அதே வினாக்களை கேட்க இலங்கை மன்னன் மகள், பேச்சு வராத பெண், பேசும் ஆற்றலும் பெரும் ஞானமும் பெற்று விடையளிக்க சிவனுடைய காருண்யத்தையும் பேராற்றலையும் உணர்த்தக்கூடிய பகுதி இது. திருச்சாழல் மகளிர் ஆடும் ஒரு வகை விளையாட்டு.
திருச்சிற்றம்பலம். பூசுவதும் வெண்ணீறு பூண்பதுவும் பொங்கரவும் பேசுவதும் திருவாயால் மறை போலும் காணேடி. பூசுவதும் பேசுவதும் பூண்பதுவும் கொண்டு என்னை ஈசன் அவன் எவ்வுயிர்க்கும் இயல்பானான் சாழலோ.
சிவபெருமான் திருமேனியில் பூசுவது வெந்நீர், அணிகளாக அணிந்திருப்பது சீறுகின்ற பாம்புகள், அழகிய வாயால் அவன் பேசுவது வேதங்கள். எல்லாம் வல்ல இறைவனுக்கு இவை ஏன்? இது வினா.
அவன் பூசுவதும் பேசுவதும் பூண்பதுவும் கொண்டதால் அவனுக்கு என்ன பயன்? ஒன்றுமில்லை. அவன் எல்லாவற்றையும் உடமையாகக் கொண்ட ஈசன் எல்லா உயிர்களிலும் இயல்பாகவே விளங்குபவன். வெந்நீரு சர்வ சங்காரத்துக்கு பின்னாலும் அவன் இருக்கும் முழுமுதல் தன்மையைக் காட்டுகிறது. வேள்வியில் வந்த பாம்புகளை அணிவது மந்திரங்கள் வேள்விகளெல்லாம் அவனே என்பதையும், வேதங்களை பேசுவது தகராகாசமான சிதம்பரத்தில் நடராஜர் திருமேனியில் எழுந்த நாதம் மந்திரமாக அவன் கூறும் வாக்குகளே வேதம் என்பதையும் உணர்த்துகின்றன. இது விடை.
என்னப்பன் எம்பிரான் எல்லார்க்கும் தானேசன். என்னப்பன் எம்பிரான் எல்லார்க்கும் தானேசன். துன்னம்பை கோவணமா கொள்ளுமது என் நேடி மண்ணுகலை துண்ணு பொருள் மறை நான்கே வான் சரடா தன்னையே கோவணமா சாத்தி நன்கான் சாழலோ.
என் தந்தை, என் தலைவன், எல்லாருக்கும் ஈசன் தைக்கப் பெற்ற துணியை கோவணமாகக் கொண்டிருக்கிறானே, அது ஏன்? இது வினா. அது துணி கோவணம் அல்ல. என்றும் அழியாத கலை ஞானத்தையே பெரிய அரைஞான் கயிறாகவும் பொருள் பொதிந்த 4 வேதங்களையுமே கோவணமாகவும் சாத்தியிருக்கிறான். இது விடை.
கோயில் சுடுகாடு கொல்புலித்தோல் நல்லாடை தாயுமிலே தந்தையிலே தான் தனியன் காணேடி. தாயுமிலே தந்தையிலே தான் தனியன் ஆயிடினும் காயில் உலகனைத்தும் கற்பொடிகான் சாழலோ.
இறைவனுக்கு சுடுகாடுதான் கோயில். கொல்லும் தன்மை வாய்ந்த புலியின் தோல்தான் நல்ல ஆடை. தாயுமில்லை தந்தையுமில்லை, தான் மட்டும் தனியாக இருக்கிறானே, இது என்னடி? இது வினா. அவன் தாய் தந்தை இல்லாமல் தனியாயிருப்பதால் ஆற்றலற்றவன் என்று எண்ணிவிடாதே. அவன் சினப்பானேயானால் உலகமெல்லாம் கல்பொடியாய்ப் போய்விடும். இது விடை.
அயனை அனங்கனை அந்தகனை சந்திரனை வயனங்கள் மாயாவடு செய்தான் காணேடி. நயனங்கள் மூன்றுடைய நாயகனே தண்டித்தால் சயமன்றோவானவர்க்கு தாழ்குழலாய் சாழலோ.
பிரமனையும் மன்மதனையும் யமனையும் சந்திரனையும் அடையாளங்கள் மாயாமல் சிரமறுத்தும் எரித்தும் உதைத்தும் தேய்ந்து போக வைத்தும் வடுப்படுமாறு செய்தானே, இது என்னடி? இது வினா. ஆக்கவும் காக்கவும் அழிக்கவும் முக்கண்களை உடைய தலைவனே தண்டிப்பான் என்றால் அது உயிர் நீங்கத் தண்டிப்பதில்லை, குற்றம் தீரத் தண்டிப்பது. இதனால் அவர்கள் திருந்தினார்கள். எனவே இது தேவர்களுக்கு வெற்றிதானே. இது விடை.
தக்கனையும் எச்சனையும் தலையறுத்து தேவர்கணம் தொக்கன வந்தவர் தம்மை தொலைத்ததுதான் என்னேடி. தொக்கன வந்தவர் தம்மை தொலைத்து அருளி அருள் கொடுத்தங்கு எச்சனுக்கு மிகைத்தலை மற்று அருளினன்கான் சாழலோ.
வேள்வி செய்த தக்கனையும் வேள்வியை முன்னின்று நடத்திய எச்சனையும் தலையை அறுத்தும் தொகுதியாக வந்த தேவர் கூட்டத்தை விரட்டியும் இப்படியெல்லாம் செய்தது என்ன காரணத்தால்? இது வினா. தொகுதியாக வந்த தேவர்களை தொலைத்து அவர்களை தண்டித்ததன் மூலம் அவர்கள் தீமையை போக்கி மரக்கருணை காட்டி அருள் செய்து இதுபோலவே தக்கனுக்கு ஆட்டுத்தலையும் எச்சனுக்கு மாந்தலையும் தந்து அருள் செய்தான். இது அவன் கருணையே அன்றி கொடுமையல்ல. இது விடை.
அலரவனும் மாலவனும் அறியாமே அழலுருவாய் நிலமுதற்கிழண்டமுற நின்றதுதான் என் நேடி. நிலமுதற்கிழண்டமுற நின்றிலனேல் இருவருந்தும் சலமுகத்தால் ஆங்காரம் தவிரார்கான் சாழலோ.
நான்முகனும் திருமாலும் அறிய முடியாமல் நெருப்பு வடிவாய் நிலத்திற்கு கீழும் மேலுமாய் பல அண்டங்களை கடந்து நின்றது எதற்காக? இது வினா. இறைவன் அப்படி நிற்காவிட்டால் நான்முகனும் திருமாலும் தங்கள் கோபத்தால் வந்த ஆணவத்தால் போர் செய்து தாங்களும் துன்புற்று உலகத்தையும் பாழ்படுத்தி விடுவார்கள். இதுவும் சிவன் கருணை. இது விடை.
மலைமகளை ஒரு பாகம் வைத்தலுமே மற்றொருத்தி சலமுகத்தால் அவன் சடையில் பாயுமது என்னேடியே. சலமுகத்தால் அவன் சடையில் பாய்ந்திலளேல் தரணி எல்லாம் பிலமுகத்தே புகப்பாய்ந்து பெரும் கேடாம் சாழலோ.
இமயமலை அரசன் மகள் பார்வதியை ஒரு பாகத்தில் வைத்த பரமன் மற்றொருத்தியாகிய கங்கையை நீர் வடிவில் தன் சடையில் பாயுமாறு வைத்திருக்கிறானே, இது என்ன? இது வினா. நீர் வடிவில் வேகமாய் வந்த கங்கை அவன் தலையில் பாயாமல் நேராக இந்த பூமியில் பாய்ந்தால் உலகமெல்லாம் பாதாளத்தில் பாய்ந்து பேரழிவு நேர்ந்திருக்கும். இது பூமியை காத்த கருணை. இது விடை.
கோலாலமாகி குறைகடல் வாயன்றெழுந்த ஆலாலம் உண்டான் அவன் சதுர்தான் என் நேடி. ஆலாலம் உண்டிலனேல் அன்றையன்மால் உள்ளிட்ட மேலாய தேவரெல்லாம் வீடுவர்கான் சாழலோ.
கோலாகலமாய் ஒலிக்கின்ற பாற்கடலில் முன்பு உண்டான ஆலகால நஞ்சை உண்டானே, இது கெட்டிக்காரத்தனமாகுமா? ஏன் இப்படி செய்தான்? இது வினா. அப்படி நஞ்சை உண்டு அவன் காப்பாற்றாவிட்டால் அன்றைக்கே பிரமன் திருமால் உள்ளிட்ட மேலான தேவர்களெல்லாம் அழிந்து போயிருப்பார்கள். எனவே சிவபெருமான் தற்கொலை செய்து கொள்வதற்காக நஞ்சை உண்ணவில்லை, தரணியை காப்பாற்றவே நஞ்சு உண்டான். இது விடை.
தென்பால் உகந்து ஆடும் தில்லைச் சிற்றம்பலவன் பெண்பால் உகந்தான் பெரும்பித்தல் காணேடி. பெண்பால் உகந்திலனேல் பேதா இருநிலத்தோர் விண்பால் யோகைதி விடுவர்கான் சாழலோ.
தமிழ் மொழி விளங்கும் தென்திசை நோக்கி மகிழ்ந்தாடும் தில்லை கூத்தன் உமையாகிய பெண்ணை ஒரு பாகத்திலேயே வைத்திருக்கிறானே, அவன் என்ன பெண்ணாசை கொண்ட பெரும் பித்தனோ? இது வினா. அறிவில்லாமல் வேகமாக கேள்வி கேட்கும் பெண்ணே, அவன் பெண்ணை ஒரு பங்கில் வைக்காவிட்டால் இவ்வுலக மக்கள் அனைவரும் உலக வாழ்வில் ஈடுபட்டு வினைகளை அனுபவித்து வினைக்கழிவும் சிவஞானமும் பெறாமல் யோகிகளாய் சொர்க்கமடைந்து விடுவார்கள். இது விடை.
தானந்தம் இல்லான் தனையடைந்த நாயேனை ஆனந்த வெள்ளத்து அழுத்துவித்தான் காணேடி. ஆனந்த வெள்ளத்து அழுத்துவித்த திருவடிகள் வானுந்த தேவர்கட்கோர் வான்பொருள்கான் சாழலோ.
தனக்கு முடிவில்லாதவன் தன்னையே பற்றி நின்ற நாய் போன்ற என்னை சிவானந்த பெருவள்ளத்தில் அழுத்தி விட்டானே, இது தகுதி அறியாமல் செய்தது ஆகாதா? இது வினா. இவ்வாறு ஆனந்த வெள்ளத்தில் அழுத்த காரணம் அவன் திருவடிகளையே பற்றி நின்று மற்ற பற்றின்றி இருந்தது. இது அவன் திருவடி பெருமை. இந்த திருவடிகள் வானத்தில் உள்ள தேவர்களுக்கும் அடைய முடியாத பெரிய பொருளாகும். இது அவன் திருவடியாகிய திருவருட்பொலிவு. இது விடை.
நங்காயுது என்னதவம் நரம்போடு எலும்பு அணிந்து கங்காளம் தோள் மேலே காதலித்தான் காணேடியே. கங்காளம் ஆமாகள் காலாம் தரத்திருவர் தம்காலம் செய்ய தரித்தனன்காண் சாழலோ.
பெண்ணே, இது என்ன தவம்? நரம்பையும் எலும்புகளையும் அணிந்து கொண்டு முழு எலும்புக்கூட்டை தோள் மேல் விரும்பி வைத்திருக்கிறானே, இதை பாரடி. இது வினா. முழு எலும்புக்கூடு எப்படி வந்தது என்று கேள். பிரமனுக்கும் திருமாலுக்கும் இறுதி வந்தபோது அவர்கள் கால எல்லை இவ்வளவுதான் என்று காட்ட அவர்கள் எலும்புக்கூடுகளை தண்டாயுதம் போல் தோள்மேல் சார்த்தி வடுகநாதனாக விளங்குகிறான். இது இறுதியில்லாதவன் சிவபிரான் மட்டுமே என்பதை தெரிவிப்பது. இது விடை.
காணார் புலித்தோலுடை தலை பூண்காடுபதி ஆனால் அவனுக்கிங்கு ஆட்படுவாரேடி. ஆனாலும் கேளாய் அயனும் திருமாலும் வானாடர் கோவும் வழியடியார் சாழலோ.
காட்டுப் புலித்தோலை உடையாகக் கொண்டான். இறந்தவர் மண்டை ஓட்டில் உணவை ஏற்கிறான். சுடுகாடுதான் அவன் வாழும் நகரம். இப்படி இருந்தால் இவனுக்கு யார் ஆட்பட்டு அடிமை செய்வார்கள்? இது வினா. ஆனாலும் கேட்பாயாக, மன்னவர் ஆட்படாமல் போனால் போகட்டும், அவனுக்கு பிரமனும் திருமாலும் வழி வழியாக அடிமை செய்கிறார்களே, இது போதாதா? இது விடை.
மலையரையன் பொற்பாவை வாழ்நுதலாள் பெண் திருவை உலகறிய தீவேட்டான் என்னுமது எண்ணேடி உலகறிய தீவேளாது ஒழிந்தனேல் உலகனைத்தும் கலை நவின்ற பொருள்கள் எல்லாம் கலங்கிடுங்கான் சாழலோ.
உலகமே தானாகிய இறைவன் மலைகளுக்கு அரசனாகிய இமவான் பெற்ற பொற்பாவையும் ஒளி பொருந்திய நெற்றியை உடையவளும் பெண்கள் புகழ் வளர்க்கும் பெருஞ்செல்வமானவளுமாகிய உமாதேவியை உலகம் அறிய தீவலம் செய்து திருமணம் செய்து கொண்டது வியப்பான செயலல்லவா? இது ஏன்? இது வினா. அப்படி உலகமறிய தீமுன் திருமணம் செய்து காட்டாவிட்டால் உலகில் ஒழுக்கம் கெட்டு மக்கள் மனம்போன போக்கில் வாழ்ந்து அதனால் உலகங்கள் அனைத்தும் அவற்றில் உள்ள கலை நிறைந்த பொருள்களும் ஒடுங்கு மாறி நிலை தடுமாறிப் போய்விடும். இது விடை.
தென்புக்க தன் பனை சூழ் தில்லை சிற்றம்பலவன் தான் புக்கு நட்டம் பயிலுமது என் நேடி தான் புக்கு நட்டம் பயின்றிலனேல் தரணியெல்லாம் ஊன்புக்க வேர்காணிக்கு ஊட்டாங்கான் சாழலோ.
பூக்கள் இடைவிடாது பூத்து தேன் சொரிய அந்த தேன் ஆறாக வந்து பாயக்கூடிய குளிர்ந்த வயல் சூழ்ந்த தில்லையில் ஆடும் சிற்றம்பலத்தான் நடனத்தை தானே விரும்பி ஈடுபட்டு இடைவிடாமல் ஆடுகிறானே, இது ஏன்? இது வினா. அப்படி இடைவிடாமல் அவன் தொடர்ந்து ஆடாவிட்டால் அவனோடு போட்டியிட்டு ஆடிய வேக சக்தியானவளும் ஊன் தங்கிய வேலை உடையவளுமாகிய காளிக்கு உலகமெல்லாம் உணவாகி இருக்கும். இது விடை.
கடகரியும் பரிமாவும் ஏறுமுகந்து ஏறாதே இடவமுகந்தேறியவார் எனக்கரிய இயம்பேடி தடமதில்கள் அவை மூன்றும் தழலரித்த அந்நாளில் இடவமதாய் தாங்கினான் திருமால்கான் சாழலோ.
எல்லாம் உடைய சிவபெருமான் மதம் பொங்கும் யானை மேல் வரலாம், விரைந்து ஓடும் குதிரை மேல் வரலாம், தேரேறி வரலாம். அதையெல்லாம் விட்டுவிட்டு இடவம் எனப்படும் காளை மாட்டை விரும்பி வாகனமாக்கி ஏறி வருகிறானே, இது ஏன்? இது வினா. மிக பரந்த மதில்களை உடைய முப்புறம் எரிய சிவபெருமான் நெற்றிக்கண் திறந்தபோது திருமால் காளை வாகனமாகி தாங்கியதால் அறத்தின் வடிவான இடவத்தை இறைவன் வாகனமாகக் கொண்டான். இது விடை.
நன்றாக நால்வர்க்கும் நான் மறையின் உட்பொருளை அன்று ஆலின் கீழ் இருந்தங்கு அறம் உரைத்தான் காணேடி. அன்றாலின் கீழ் இருந்தங்கு அறம் உரைத்தான் ஆயிடினும் கொன்றான்கான் புறமூன்றும் கூட்டோடே சாழலோ.
உலகமெல்லாம் நன்மை பெற சனகாதி முனிவர் நால்வருக்கும் வேதங்களின் உட்கருத்துக்களை எல்லாம் தென்முகக் கடவுளாக அன்று கல்லாலின் கீழமர்ந்து அறம் சொன்ன சிவபெருமான் அறக்கருணை மட்டும்தான் உடையவனா? இது வினா. இல்லை இல்லை. அப்படி ஆலின் கீழே அறத்தை உரைத்தாலும் ஆணவ கன்ம மாயைக்கு அடையாளமான முப்புறங்களையும் மொத்தமாக அழியச் செய்த மரக்கருணையும் உடையவன். இது விடை.
அம்பலத்தே கூத்தாடி அமுது செய்ய பலி திரியும் நம்பனையும் தேவனென்று நண்ணுமது என் நேடி நம்பனையும் மாமாகள் நான்மறைகள் தாமறியா எம்பெருமான் ஈசா என்று எத்தி நன்கான் சாழலோ.
தில்லையம்பல கூத்தாடி சிவபெருமான் உணவுக்காக பிச்சை எடுப்பவன். இப்படிப்பட்டவனை நம்முடையவன் என்பதற்காக தேவன் என்று ஏற்றுக்கொள்வது சரியா? நாம் ஏற்றாலும் உலகம் ஏற்குமா? இது வினா.
நம்முடைய சிவபெருமான் உலகம் போற்றும் கடவுளான விதத்தை கேள். உலகிற்கு வழிகாட்டும் வேதங்களே அவனை முழுவதும் அறிய மாட்டாமல் எம்பெருமானே எல்லாம் உடைய ஈசனே என்று துதிக்கின்றன. இதனால் உலகமும் துதிக்கிறது. வேத மொழி பொய்யாகுமா? இது விடை.
சலமுடைய சலந்தரந்தன் உடல் தடிந்த நல்லாழி நலம் உடைய நாரணர்க்கு அன்று அருளியவாறு என்னேடி நலமுடைய நாரணந்தன் நயனமிடந்து அரண்ணடிக்கீழ் அலராக இடகாழி அருளினன்காண் சாழலோ.
திருவிற்குடி என்ற திருத்தலத்தில் மிகவும் சினமுடையவனாகத் திகழ்ந்த சலந்தரன் என்ற அசுரனைக் கொல்ல சிவபெருமான் உண்டாக்கிய பேராற்றல் வாய்ந்த உலகிற்கு நலம் செய்யும் சக்கரப்படையை சிவபெருமான் தானே வைத்துக் கொள்ளாமல் நலந்தரும் சொல்லுடைய நாராயணமூர்த்திக்கு கொடுத்து அருளியது ஏன்? இது வினா. நாள்தோறும் சிவ வழிபாடு செய்யும் நலமுடைய நாராயணமூர்த்தி 1000 தாமரை பூக்களில் ஒரு பூ குறைய அதற்கு பதிலாக தன் தாமரை கண்ணையே எடுத்து மலராக எண்ணி இறைவன் திருவடிக்கீழ் வைக்க அன்பர்களுக்கு தன்னையே கொடுக்கும் சிவபெருமான் சக்கரப்படையை கொடுத்தது ஒன்றும் வியப்புக்கு உரியதில்லையே. இது விடை.
அம்பரமாம் புள்ளித்தோல் ஆலாலம் மாரமுதம் எம்பெருமான் உண்ட சதுர் எனக்கரிய எம்பேடி எம்பெருமான் ஏதுடுத்தங்கு ஏதமுது செய்திடினும் தம்பெருமை தானறியா தன்மையன்கான் சாழலோ சாழலோ.
புள்ளிகளை உடைய தோலை ஆடையாக அணிகிறான். அவனுக்கு நஞ்சே அமுதாகிறது. மிக பெருமை உடையவன் இப்படியெல்லாம் செய்வது சாதுரியமான செயலா? அவன் பெருமைக்குத் தக்கதா? சொல்லடி. இது வினா. உயிர்களிடம் கொண்ட பெருங்கருணையால் அவன் எதையும் உடுத்துவான், எதையும் உண்பான். அவன் பெருமையை அவனே முழுவதும் அறியாதவன். அடியார் பெருமைதான் அவனுக்கு தெரியும். இது விடை.
அருந்தவர்க்கு ஆலின் கீழ் அறமுதலா நான்கனையும் இருந்தவருக்கு அருளமுது எனக்கரிய இயம்பேடி. அருந்தவர்க்கறம் முதல் நான்கு அன்றருளிச் செய்திலனேல் திருந்தவருக்குலகு இயற்கை தெரியாகான் சாழலோ.
அரிய தவத்தினை உடைய சனகாதி முனிவர் நால்வரும் வயதானவர்களாக இருக்க அவர்களுக்கு குருநாதனாக இறைவன் இளமைத் தோற்றமுடன் எழுந்தருளியிருந்து அறம், பொருள், இன்பம், வீடு எனும் நான்கு பொருள்களையும் அருளிச் செய்தான் என்கிறார்களே, அதை நான் அறியுமாறு கொஞ்சம் சொல்லடி. இது வினா. அப்படி சிவபெருமான் இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டாவிட்டால் உலகம் திருந்த தவம் செய்யும் திருந்திய ஞானிகளாகிய அவர்களுக்கு உலகத்தின் இயற்கை தெரியாமலல்லவா போய்விடும். இது விடை.